கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி திட்டம் போட்டு தான் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணத்தை ரேவதிக்கு நடத்தி வச்சுருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு செம கோவத்தில் கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட நியாயம் கேட்கறதுக்காக கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து எதனால் வந்து இந்த மல்லிகா அவங்க வந்து உண்மையை சொல்லாமல் இப்படி வந்து மாற்றி சொன்னாங்க, அதனால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. ஒரு நிமிஷமாவது அவங்க வந்து தன்னோட ஃப்ரெண்டோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி சொல்லியிருந்தா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தவங்க வந்து கார்த்தியை அழைச்சிட்டு போனாங்கல்ல, இந்த மாதிரி மகேஷ் மாயாவை பற்றின விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக கார்த்தியை பார்க்குறதுக்காக வராங்க. வந்தோடனே இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறப்ப நல்லா இருக்குது சார், ஆமாம் கல்யாணம் எப்படியாவது நிப்பாட்டிட்டீங்களா அப்படிங்கிறப்ப இல்லை ரேவதியை நானே கல்யாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, பரவாயில்ல அதுவும் நல்லது தான் சார், ஆனால் ஒரு பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் போராடுனீங்க பார்த்தீங்களா, அதனால தான் வந்து உங்களுக்கு நல்ல இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து உங்கள் முதலாளி பொண்ணையே நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கங்கிற விஷயத்த சரி அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, நீங்கள் வாங்க உங்களை ம மல்லிகா கிட்ட நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி பொய் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் கார்த்தியை பார்த்தோன்னே இந்த பக்கம் அவங்க மல்லிகா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் பக்கத்தில் வந்து அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களா அவங்களையும் பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே மேடம் இந்த மாதிரி மாயா மகேஷ் பற்றின விஷயம் எல்லாம் வந்து ஏன் மாற்றி சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கார்த்திகிட்ட அப்போ தான் சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மை தான், எனக்கும் வந்து நான் தான் பொய் சொல்லியிருக்கேன், ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, உங்களால் பாருங்கள் ரேவதியை நான் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுல, நீங்கள் மட்டும் சொல்லியிருந்தா இந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும், யாருப்பா சொன்னால் அவளுக்கு தெரியாதுன்னு, என் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டோட வந்து பொண்ணு வாழ்க்கையை வந்து நான் இப்படிலாம் வந்து பொய் சொல்லுவேனா, அவளுக்கிட்ட முன்னாடியே வந்து இந்த பக்கம் இந்த மகேஷை பற்றின எல்லா விஷயத்தையும் மாயா பற்றி சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற. அப்போ அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியுமா சாமுண்டேஸ்வரிக்கு அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம், அவள் எதுக்காக வந்து என்கிட்ட வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்ன விஷயம்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, ஆனால் நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களையும் வந்து வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து வேகமாக வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நியாயம் கேட்கறதுக்காக வேகமாக காரில் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து மல்லிகா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் டிரைவர் உன் மாப்பிள்ளை இங்கே வந்தாப்புல, வந்தது மட்டும் இல்லாமல் என் ஆளை அழைச்சிட்டு வந்துட்டு என் வாயாலேயே வந்து எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டாங்க, அதனால் நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு வந்து உன்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொன்னதை என் வாயாலேயே சொல்ல வச்சுட்டாப்புல மடக்கி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் சரி நம்ம வந்து எதனால் வந்து வேண்டான்னு சொன்னோம், இப்படி வந்து திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நம்ம வந்து கே சொல்லி புரிய வைக்கலான்னு சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க கார்த்தி. வந்தோடனே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை பார்த்து வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்காக எனக்கு வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் இந்த மாதிரி மாயா மகேஷை பற்றி நான் எத்தனை ட்ரிப்பு வந்து உண்மையை சொல்கிறதுக்காக உங்ககிட்ட போராடி இருக்கேன், அப்போ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து இவங்களை பற்றி வந்து தெரியும்ல? ஆமாம் தெரியும் தான் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து பதறாமல் அசால்ட்டாக வந்து சொல்கிறாங்க கார்த்திகிட்ட. உடனே அப்படி இருக்கும்போது நீங்களே வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருந்திருக்கலாமே, அதை விட்டுட்டு இப்போ வந்து ரேவதி எனக்கு விருப்பம் இல்லாமல் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பேருமே வந்து இப்படி இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலை, இதை நீங்கள் வேறு மாதிரி சமாளிச்சிருக்கலாம்ல, எதுக்காக எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னு சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்டோன்னே, இங்கே பாரு ராஜா, அவன் வந்து மகேஷ் மோசமானான்னு தெரிஞ்சோடனே என் மனசுக்கு வந்து முதல்ல மாப்பிள்ளையாக வந்து கண்ணுக்கு பட்டது நீ மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, நான் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து யாரையும் வந்து நான் மாப்பிள்ளையை ஆக்கிட மாட்டேன். உன்னை வேலையில் சேர்த்துக்கிறதுக்கே நான் ஆயிரம் தடவை யோசிச்சேன் தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நான் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து யோசித்து உன்னை மாப்பிள்ளையாக்குறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏற்கனவே வந்து மயில் வந்து ரொம்ப அப்பாவியாக இருக்காப்புல, அவரால் வந்து இந்த மொத்த சொத்தையும் கட்டுக்கோப்பாக வந்து காப்பாற்றவும் முடியாது, என் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்க முடியாது. அவர் என்ன தான் நல்லவராக இருந்தாலும் அவர் வந்து சமாளிக்கக்கூடிய வந்து எல்லாரையும் வந்து என்னோடய எதிரிகளை வந்து அவரால் முடியாது. அதனால தான் நான் டக்குன்னு வந்து உன்னை யோசித்தேன். ஆனால் நான் என் பொண்ணை உனக்கு கொடுக்கணுங்கிற அளவுக்கு வந்து நீ என்கிட்ட வந்து கண்ணியமாக வந்து இந்த குடும்பத்தில் வந்து நீ இருந்திருக்க. எத்தனை தடவை எங்கள் குடும்பத்துக்காக வந்து கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக எங்கள் எல்லாரையும் காப்பாற்றிருக்க. அதெல்லாம் யோசித்து தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன் தவிர நீ நினைக்கிற மாதிரி வந்து நான் உன்கிட்ட வந்து மறைக்கணும் வேணுன்ட்டே ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் என்னுடைய எண்ணம் கிடையாது அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து புரிய வைக்கிறாங்க. கார்த்தியும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே அவரால் தான் பேச முடியாது. ஏன்னா இவர் தான் ராஜசேதுபதி பேரனாச்சே. இவர் வந்து இந்த உண்மையை வந்து சொல்ல முடியாமல் அப்படியே வந்து அமைதியாக சாமுண்டேஸ்வரி கேட்குறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே அமைதியாயிடுறாருன்னே சொல்லலாம். அதோட முடிஞ்சிருக்கு எபிசோடு.